ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சக்திசாலியான உள் உணர்வு மூலமாக சேவையில் வளர்ச்சி. பாப்தாதா கேட்குறாங்க, இன்று இந்த கூட்டு சபை எந்த லட்சியத்தோடு ஒன்றாக கூடியிருக்குதுன்னு. கூட்டு ஒற்றுமையில் பிராப்தி ஏற்பட்டதான் செய்து, ஆனால் உங்களுக்குள்ள சந்திப்பதற்கான லட்சியமும் என்ன வச்சுருக்கீங்க? ஏதாவது புதிய திட்டத்தை யோசிச்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஏன்னா இந்த கூட்டு அனைவரையுமே விட உயர்ந்த ஆத்மாக்களின் மற்றும் நெருக்கமான ஆத்மாக்களின் உடையது. அனைவருடைய பார்வை நெருக்கமான மற்றும் உயர்ந்த ஆத்மாக்களின் மேல் இருக்குது. உயர்ந்த ஆத்மாக்களுக்கு சேவையில் மற்றும் தன்னுடைய கூட்டுத்தன்மையில் உயர்ந்த நிலை மற்றும் புதுமை எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிக்கணும். புதுமை அப்படின்னு எதை சொல்கிறது? புதுமை அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது சுலபமான ஆனால் சக்திசாலியான திட்டத்தை உருவாக்குவது. அந்த சக்திசாலியான திட்டம் சக்தி மூலமாக ஆத்மாக்களை கவர்ந்து இழுக்கட்டும். தூரத்திலிருந்து ஆத்மாக்களை கவரும் திட்டத்தை உருவாக்குவது. எப்படி விட்டில் பூச்சிகள் இருக்குது? விளக்கொளியினுடைய கவர்ச்சி விட்டில் பூச்சிகள் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் இழுத்துருது. அல்லது ஏதாவது நெருப்பு கொழுந்து விட்டு எரிந்து கொண்டு இருக்குது அப்படின்னா தூரத்திலிருந்தே அதனுடைய வெப்பம் அனுபவமாகுது. இங்கோ நெருப்பு எரிந்துட்டுருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி ஏதாவது முற்றிலும் குளுமையான பொருள் எங்காவது இருக்குது அப்படின்னா தூரத்திலிருந்தே அதனுடைய குளுமை அனுபவமாகும் இல்லையா? மேலும் கவர்ந்து இழுக்கும். இதே முறையில் தூரத்திலிருந்தே கவரப்பட்டு ஆத்மாக்கள் அருகில் வந்துட்டே இருக்கும் அளவுக்கு தன்னுடைய ரூபத்தை மற்றும் சேவையினுடைய வடிவத்தை உருவாக்குங்க. எப்படி வாயு மண்டலத்தில் ஏதாவது ஒரு பொருள் பரவிடுது அப்படின்னா முழு வாயு மண்டலத்திலும் வெகு தூரம் வரை அதனுடைய பிரபாவத்தினுடைய நிழல் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இந்த அனைத்து யோகிகள் மற்றும் உயர்ந்த ஆத்மாக்கள் தன்னுடைய வாயு மண்டலத்தை அந்த மாதிரி ஆன்மீகமாக மாற்றட்டும். அதன் மூலம் அருகாமையில் இருக்கும் வாயுமண்டலத்தின் ஆன்மீகத்தின் காரணமாக ஆத்மாக்களை தன் பக்கம் இழுத்து விடட்டும். வாயுமண்டலத்தை உருவாக்குவதற்காக முக்கியமாக எந்த யுக்தி தேவையாக இருக்குது?
வாயுமண்டலம் எப்படி உருவாக முடியும்? உள் உணர்வு மூலமாக வாயுமண்டலத்தை உருவாக்கணும். எப்படி அப்படின்னா, யாருடைய உள் மனதில் யாரை பற்றியாவது ஏதாவது விஷயம் வந்துடுது அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க? வாயுமண்டலத்தில் என்னை பற்றி இந்த விஷயம் இருக்குது, இப்படியெல்லாம் பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. வாயுமண்டலத்தினுடைய அஸ்திவாரம் உள் உணர்வு. வாயுமண்டலத்தினுடைய அஸ்திவாரம் உள்ளுணர்வு. அப்படி உள் உணர்வை எதுவரை சக்திசாலியாக ஆக்கவில்லையோ அதுவரை வாயுமண்டலத்தில் ஆன்மீக மற்றும் சேவையில் என்ன வளர்ச்சியை விரும்புகிறீங்களோ அது ஏற்பட முடியாது. ஒருவேளை விதை சக்திசாலியாக இருக்குது அப்படின்னா மரமும் சக்திசாலியாக இருக்கும். அப்படி விதைதான் உள் உணர்வு. அதன் மூலம்தான் தன்னுடைய மற்றும் சேவையினுடைய வளர்ச்சி செய்ய முடியும். வளர்ச்சியினுடைய ஆதாரம் உள் உணர்வு. மேலும் உள் உணர்வு சக்திசாலியாகிடும் அளவுக்கு உள் உணர்வில் என்ன நிரப்பணும்? அது ஒரே ஒரு விஷயம்தான். ஒவ்வொரு ஆத்மாவுக்காகவும் இரக்கம் மற்றும் நன்மையினுடைய உணர்வு இருக்கட்டும். ஒவ்வொரு ஆத்மாவுக்காகவும் இரக்கம் மற்றும் நன்மையினுடைய உள் உணர்வு இருக்கணும். பின்பு ஆத்மாக்களுக்காக இந்த உள் உணர்வு இயல்பாகவே இருக்கும் காரணத்தினால அந்த ஆத்மாக்களுக்கு உங்களுடைய இரக்கம் மற்றும் நன்மை செய்யும் வைப்ரேஷன் சென்றடையும். வானொலி பெட்டியிலிருந்து சப்தம் எப்படி வருது? வாயுமண்டலத்தில் இருக்கும் வைப்ரேஷனை கேட்ச் செய்கிறாங்க. ஒயர்லெஸ் மூலமாக வைப்ரேஷனை கேட்ச் செய்கிறாங்க. அதாவது இந்த ரேடியோ அலைகளை கேட்ச் செய்கிறாங்க. அப்படி இந்த அனைத்தும் விஞ்ஞானம் மூலமாக ஒருவர் இன்னொருனுடைய சப்தத்தை கேட்ச் செய்ய முடியும் மற்றும் கேட்க முடியும். அப்படி அது ஒயர்லெஸ் மூலமாக நடக்குது மற்றும் இது ஆன்மீக சக்தி மூலமாக நடக்குது. ஒருவேளை உள் உணர்வு சக்திசாலியாக இருக்குது அப்படின்னா உள் உணர்வு மூலமாக ஏற்படக்கூடிய அந்த வைப்ரேஷன் அந்த ஆத்மாவுக்கு எப்படி ரேடியோவினுடைய சுவிட்சை திறந்தவுடன் தெளிவாக சப்தம் கேட்க முடியுது, அதே மாதிரி தெளிவாக அனுபவம் ஏற்படும். இன்றைய நாட்களில் டெலிவிஷன் மூலமாகவும் நடிப்பு மற்றும் சப்தத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியுது இல்லையா? அதே மாதிரி இப்போ உள் உணர்வு மூலமாக மிகுந்த சேவை செய்ய முடியும். எப்படி டெலிவிஷன் மற்றும் ரேடியோ நிலையம் ஒரே இடத்தில் இருந்த போதிலும் எங்கெங்கோ அது சென்றடையுது, அதே மாதிரி உள் உணர்வில் அந்த அளவுக்கு சக்தி இருக்கணும். யார் எங்கே எவ்வளோ தூரம் அமர்ந்திருந்தாலும் ஆனால் எவ்வளோ சக்திசாலியான நிலையோ அவ்வளோ தூரம் வரை சென்றடைஞ்சிருது.
இதே முறையில் எந்த ஆத்மாவினுடைய உள் உணர்வு எவ்வளோ சக்திசாலியாக இருக்குதோ அந்த அளவு ஒரே இடத்துல நாலாபுரமும் உள்ளுணர்வு மூலமாக ஆத்மாக்களை கவருவாங்க. இப்போ இந்த சேவை தேவையாக இருக்குது. வார்த்தைகள் மற்றும் உள்ளுணர்வு இரண்டும் சேர்ந்தே தேவையாக இருக்குது. ஆனால் என்ன நடக்குது? எப்பொழுது உள்ளுணர்வு மூலமாக சேவை செய்கிறீங்களோ அப்போ வார்த்தைகள் வர்றது கிடையாது. மேலும் வார்த்தைகள் மூலமாக சேவை செய்கிறீங்க அப்படின்னா உள் உணர்வினுடைய சக்தி குறைஞ்சிடுது. ஆனால் என்ன இருக்கணும்? எப்படி இன்றைய நாட்களில் சினிமா மற்றும் டிவியில் நடிப்பு மற்றும் ஒளி இரண்டும் சேர்ந்தே இருக்குது. இரண்டு காரியமும் சேர்ந்தே நடக்குது இல்லையா? இதில் கூட பயிற்சி இருக்குது அப்படின்னா உள் உணர்வு மற்றும் வார்த்தை இரண்டும் சேர்ந்தே சேவை இருக்கட்டும். அதிகமாக வார்த்தையில் வர்ற காரணத்தினால உள் உணர்வு மூலமாக வாயுமண்டலத்தை சக்திசாலியாக எவ்வளவு அதாவது ஆக்கணுமோ அதை செய்ய முடியல. வார்த்தைகள் மட்டும் இருக்கிற காரணத்தினால அதனுடைய சக்தி எவ்வளோ நேரம் எதிரில் மற்றும் அருகில் இருக்கிறாங்களோ அவ்வளோ நேரம் அதனுடைய சக்தி இருக்குது. உள் உணர்வு வார்த்தைகளை விட சூட்சமமானது இல்லையா? அப்படி அந்த சூட்சமத்தினுடைய பிரபாவம் அதிகம் ஏற்படும். பெரிய ரூபத்தினுடைய பிரபாவம் குறைவாக இருக்கும். அப்படி அந்த சூட்சம சக்தியும் இருக்கட்டும், மேலும் ஸ்தூலமும் இருக்கட்டும். இரண்டு சக்திகளினால் அந்த மாதிரி ஏதாவது புதுமையாக காண்பிக்கும் அளவுக்கு உள் உணர்வு இருக்கட்டும். இப்போ மிகப்பெரிய வித்தியாசம் தென்படுறது கிடையாது. ஒரே மேடையில் இரண்டு விதமான ஆத்மாக்களும் ஒன்றாக அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னா ஜனங்களுக்கு மிகப்பெரிய வித்தியாசம் தென்படும். சாட்சியாகி பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வித்தியாசம் தென்படுமா? எப்படி ஏதாவது மிகவும் சக்திசாலியான பொருள் இருக்குது அப்படின்னா மற்ற பொருட்களினுடைய பாதிப்பு அதன் மேல் ஏற்படுறது கிடையாது. இங்கேயும் ஒருவேளை ஸ்தூலமான ஸ்டேஜின், அதாவது மேடையில் அதன் மீது தன்னுடைய சூட்சம சக்திசாலியான நிலை இருக்குது அப்படின்னா மற்றவங்க எவ்வளோதான் சக்திசாலியானவராக இருந்தாலும் கூட வாயுமண்டலத்தில் அவங்களுடைய பிரபாவம் ஏற்பட முடியும். எப்படி ஸ்தூல யுத்தத்தின் ரூபத்தை நினைவு ரூபமாக காண்பிக்கிறாங்க. ஒரு பக்கத்துல இருந்து அம்பு வருது, மேலும் வழியிலேயே அதை அழிச்சிடுறாங்க. அம்பு வெளிப்பட்டது, மேலும் அங்கேயே அழிக்கப்பட்டுடுச்சு. இந்த உள் உணர்வின் மூலமாகத்தான் வாயுமண்டலத்தை சக்திசாலியானதாக ஆக்க முடியும். இப்போ அங்கங்கே தன்னுடைய ஸ்டேஜினுடைய குறை இருக்கிற காரணத்தினால தன்னுடைய ஸ்டேஜின் மேல் மற்ற ஆத்மாக்களினுடைய பிரபாவம் வாயுமண்டலத்தில் ஏற்படுது. ஏன்? காரணம் என்ன?
உள்ளுணர்வு மூலமாக ஆத்மாக்கள் மேல் ஆன்மீகத்தின் முற்றுகையை இட முடியாது. எப்படி ஏதாவது ஆத்மாவை பிடிக்க வேண்டியிருக்குது அப்படின்னா அவங்க வெளியே செல்ல முடியாத அளவுக்கு முற்றுகை இடுவாங்க. உள்வுணர்வு மூலமாக ஆத்மீகத்தின் முற்றுகையை வாயு மண்டலத்தில் இடுவதனால எந்த ஆத்மாவும் ஆன்மீக கவர்ச்சியிலிருந்து வெளியே செல்ல முடியாது. இப்போ அந்த மாதிரியான சேவை தேவையாக இருக்குது. ஏன்னா அந்த அதிசயத்தை பார்க்கணுங்கிறதுக்காக காத்துட்ருக்குறாங்க. ஆகையினால ஏதாவது அதிசயத்தை காண்பிக்கட்டும் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் இங்கு அதிசயத்துக்கு பதிலாக தலை சிறந்ததை காண்பிக்கணும். அவங்களுடைய இது ரித்தி சித்தி மூலமாக அதிசயம் மற்றும் உங்களுடைய இது உள் உணர்வு மூலமாக தலை சிறந்ததை காண்பிக்கணும். இப்போ யாராவது தலை சிறந்ததை காண்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களும் விசேஷத்தாவினுடைய அனுபவம் அவங்களுக்கு ஏற்படும். ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா ஆத்மாக்களுக்கு அற்பகால பிரபாவம் அங்கங்கே ஏற்பட்டுடுது. அவங்க எப்படி செய்கிறாங்க, எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு அவங்களை கவனிக்கிறாங்க. அந்த காரணத்தினால தன்னுடைய அதிகாரத்தினுடைய சக்தி என்ன இருக்கணுமோ அது மற்ற பக்கம் பார்வை செல்றதுனால பலகீனமாக ஆயிடுது. ஏன்னா இது கூட பெரிய சூட்சம நியமம். ஆனால் விருதியில் கேட்குறதில்ல, பார்க்குறதில்ல, யோசிக்கிறதில்ல ஒருவரை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு உறுதிமொழி இருக்குது. ஆத்மாக்களினுடைய பிரபாத்தை புத்தியில் வச்சுக்கிட்டே மற்றும் ஆத்மாக்களுடைய பிரபாத்தை பார்த்து கொண்டே செய்வது, இதுவும் சூட்சமத்தின் இணைப்பு அருந்து விடுவது. எப்படி ஆரம்ப காலத்தில் மஸ்து ஃபகீர், அதாவது எதை பற்றியும் கவலை இல்லாது இறை போதையிலேயே திரியிறவங்க, ரம்தா அதாவது அலைந்து திரிந்து கொண்டிருக்கும் யோகியாக இருந்தீங்க. தன்னுடைய ஞானத்தின் சக்தியை வெளிப்படுத்துறதுல சக்திசாலியானவராக இருந்தீங்க. அந்த சக்திசாலியான நிலை இருந்தத காரணத்தினால முதல் படைப்பு கூட சக்திசாலியான நிலையில இருந்துச்சு. மேலும் இப்பொழுதைய படைப்பு முதல் படைப்பு போல சக்திசாலியாக இருக்குதா? எவ்வளவுதான் ஊக்கம் வந்தாலும் முதல் படைப்பில் என்ன சக்தி இருந்ததோ அது இப்பொழுது இல்லை. ஞானத்தின் அனுபவியாகவும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆயிட்டு இருக்கீங்க. ஆனால் முதலில் இருந்த சக்திசாலியான அந்த ஸ்டேஜ் இப்பொழுது இருக்குதா? அந்த பயமற்ற நிலை இருக்குதா? அந்த அதிகாரம் நிறைந்த வார்த்தை முன்பிருந்தது போல் இருக்குதா? எப்படி சில நேரம் ஏதாவது பொருளை அதிகமாக சுத்திகரிக்கிறாங்க அப்படின்னா சுத்திகரிப்பு ஆயிடுது, ஆனால் சக்தி அற்று விடுகிறது.
ஆனால் சக்தி இல்லாமல் போயிடுது. தற்கால பொருட்களின் அந்த சுத்தகரிக்கப்பட்ட போதிலும் சக்தி இருக்குதா? அப்படி இதுவும் ஞானத்தினுடைய ரூபம் சுத்தகரிக்கப்பட்டுடுச்சு, சாமர்த்தியம் சுத்தகரிக்கப்பட்டுடுச்சு. ஆனால் அந்த ஃபோர்ஸ், அதாவது சக்தி குறைவாக இருக்குது. தொடக்கத்தின் விஷயங்களை ஒருவேளை நினைவில் கொண்டு வந்தீங்கன்னா அந்த குஷி எவ்வளவு இருந்தது? ஞானத்தினுடைய கவர்ச்சி இல்லை, ஆனால் நெற்றி மற்றும் கண்களில் கவர்ச்சி இருந்தது. கண்கள் மூலமாக ஏதோ கடவுளினுடைய குழந்தைகள் வந்திருக்கிறாங்க அப்படின்னு எல்லாருமே அனுபவம் செஞ்சாங்க. இப்போ கலப்படமான காரணத்தினால கலப்படமாக தென்படுது. அதிகமாக கலப்படமாகும் பொருள் இருக்குது, அது அற்ப காலத்துக்காக மிகுந்த சுவையை தருது. ஆனால் அதில் சக்தி கிடையாது. எப்படி சட்னி காரசாரகமாக இருக்குது, ஆனால் அதில் சக்தி இருக்குதா? அற்ப காலத்துக்காக மட்டும் நாக்கின் சுவையை கவருது. அப்படி இதுவும் மிகுந்த கலப்படம் செய்கிற காரணத்தினால அல்ப காலத்துக்காக கேட்பதற்கு மிகவும் நன்றாக இருக்கு. ஆனால் அதில் சக்தி இல்லை. எப்படி சக்திசாலியான பொருள் எனர்ஜியை, அதாவது சக்தியை அதிகரிக்குது, மேலும் எனர்ஜி நிரந்தரமான துணையாக ஆகுது. இதே மாதிரி எந்த அதிகாரம் மற்றும் இயல்பான வார்த்தைகள் நிரந்தரமாக சக்தி ரூபம் ஆக்கிவிடுகிறது. மேலும் எது ரமணிகரமான ரூபம் மற்றும் கலப்படமான ரூபம் இருக்குது என்றால் அது அற்ப காலத்திற்கான ருசியில் மட்டும் கொண்டு வருது. ஆத்மாக்களை ருசியில் கொண்டு வர வேண்டுமா அல்லது சக்தி நிரப்ப வேண்டுமா? என்ன செய்யணும்? சக்தி அவர்களை நிரந்தரமாக கவர்ந்து கொண்டே இருக்கும். மேலும் இப்பொழுது ஆர்வம் இருக்குது, பின்பு வேறு ஏதாவது விஷயம் கேட்டாங்க அப்படின்னா அந்த பக்கம் ஆர்வம் ஏற்படுவதனுடைய காரணமாக அங்கேயே அழிந்துவிடும். எனவே இப்பொழுது அப்படிப்பட்ட ரம்தா யோகியாக ஆகுங்க. ஏதாவது பெரிய பெரிய மகாத்மாக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா வெகு காலம் குகையில் இருந்த பிறகு சேவைக்காக உலகத்துக்கு வராங்க. அந்த மாதிரி அனுபவம் ஆகணும். எப்பொழுது அந்த மாதிரி மேடையில் வரீங்களோ அப்போ இந்த ஆத்மாக்கள் வெகு காலம் அந்தர்முக்தா ஆத்மீகத்தினுடைய குகையில் இருந்து சேவைக்காக வெளிவந்திருக்கிறாங்கங்கிற அனுபவம் ஏற்படணும். தபஸ்வியோட ரூபம் தென்படணும். எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய ரேகைகள் முகத்தில் தென்படணும். யாராவது கொஞ்சமாவது வைராகியம் உடையவராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட நடவடிக்கைகள் இவர் வைராக்கியம் உடையவங்க அப்படிங்கிறத நிரூபணம் செய்யுது. அப்படி எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய உள் உணர்வு தென்படணும். மேடையில் எப்பொழுது சேவைக்காக வர்றீங்க அப்படின்னா உங்களுடைய முகம் எப்படி ப்ரொஜெக்டரில் இருந்து ஸ்லைடுகள் மாறிக்கிட்டே இருக்குது, அது போல் அனுபவம் ஏற்படணும். எப்படி கவனமாக பார்க்குறாங்க, அந்த காட்சி மிக தெளிவாக தென்படுது. அதே மாதிரி எப்போ சேவையினுடைய மேடையில் வர்றீங்களோ அப்போது ஒவ்வொருவனுடைய முகம் ப்ரொஜெக்டர் காட்சியை காண்பிக்கும் எந்திரம் மாதிரி தென்படணும்.
இரக்க மனதினுடைய குணம் முகத்தில் தென்படணும். எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகியம் உடையவர்களாக இருந்தீங்க அப்படின்னா எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகியத்தினுடைய அந்த ரேகைகள் முகத்தில் இருந்து தென்படணும் இல்லையா? சர்வ சக்திவான் மூலமாக நிமித்தமாகி இருக்கீங்கன்னா அதிகாரத்தின் ரூபம் தென்படணும். எப்படி அந்த இயந்திரத்தில் கூட ஸ்லைடுகள் நிரப்பிடுறாங்க, பின்பு ஒவ்வொன்றும் தெளிவாக தென்படுது. அதே மாதிரி ஆத்மாவில் என்னென்ன அனைத்து குணங்களின் அனைத்து சக்திகளுடைய சமஸ்காரம் நிரம்பி இருக்குதோ அந்த ஒவ்வொரு சமஸ்காரம் முகத்தில் தெளிவாக தென்படணும். இதைத்தான் சேவைன்னு சொல்கிறோம். எப்படி சாக்கார ரூபத்தில் உதாரணத்தை பார்த்தீங்க, முகன் மூலமாக ஒவ்வொரு குணத்தினுடைய வெளிப்படையான சாட்சாத்காரத்தை பார்த்தீங்க. அப்படி தந்தையை பின்பற்றி நடக்கணும். எப்படிப்பட்ட அதிகாரம் உள்ளவராக இருந்தாலும், மேலும் எப்படிப்பட்ட மனநிலை உள்ளவராக வந்தாலும் அவங்க குணங்களினுடைய ஆன்மீகத்தின் அனைத்து சக்திகளின் தனித்தன்மை உடையவருடைய எதிரில் என்ன செய்வாங்க? தலை வணங்குவாங்க. தன்னுடைய பிரபாவத்தை ஏற்படுத்த முடியாது. இது உள் உணர்வு மூலமாக வாயுமண்டலம் சக்திசாலிதானாக ஆன காரணத்தினால அவங்களுடைய உள் உணர்வு மற்றும் அவங்களுடைய உள் மனதில் வைப்ரேஷனை மாற்றி விடுது. அனைவருடைய வாயிலிருந்து உள் உணர்வுடைய சக்தியின் வர்ணனை இருந்தது தான் இல்லையா? அப்படி உள் உணர்வு மற்றும் வார்த்தைகளுடைய அதிகாரத்தினுடைய நடைமுறை நிரூபணத்தை பார்த்தாங்க. அப்படியானால் பின்பற்றணும் இல்லையா? இப்பொழுது அன்பு ரூபத்திலேயோ தேர்ச்சி பெற்றுட்டீங்க. இப்போது எதில் தேர்ச்சி அடையணும்? ஏன்னா கடைசி ரூபமே சக்தி உடையது தான். எந்த ஒரு ஆத்மாவும் உங்களிடம் வருது அப்படின்னா முதல்ல உலகத்தாயின் அன்பு ரூபத்தை தாரணை செய்கிறீங்க. பிறகு எப்பொழுது அவங்க இதில் வர ஆரம்பிக்கிறாங்களோ மாயை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குது. மாயாவை எதிர்கொள்வதில் உதவி செய்வராக ஆவதற்காக நீங்களும் சக்தி ரூபத்தை தாரணை செய்ய வேண்டியதாக இருக்குது. நிமித்தமாக ஆகியிருக்கக்கூடிய ஆத்மாக்கள் அன்பு மூர்த்தியாக மட்டும் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய படைப்பிலும் கூட பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கான சக்தி குறைவாக இருக்கும். யக்ஞ மற்றும் தெய்வீக குடும்பத்தினுடைய அன்பானவராக சகயோகியாக இருப்பாங்க. ஆனால் எதிர்கொள்ள முடியாது. காரணம் என்ன? படைப்பனுடைய பிரபாவம் படைப்பின் மேல் ஏற்படுது. இப்போ எந்தெந்த ஆத்மாக்கள் முன்னேறி வந்து வந்து இப்போ இதுவரை வந்தடைந்துட்டாங்க, அவங்கள இன்னும் முன்னேற்றுவதற்கான விசேஷ ஆத்மாக்களுக்கு விசேஷமாக என்ன செய்யணும்? எந்த ஆத்மாக்களின் நிமித்தமாக ஆகியிருக்கிறாங்களோ அந்த ஆத்மாக்களிலும் சக்தி ரூபத்தில் சக்தியை நிரப்புவதற்கான தேவை இருக்குது. தற்சமயம் பெரும்பான்மையான ஆத்மாக்களுடைய ரிசல்ட்டாக என்ன தென்படுது?
பின்னோக்கி செல்லவும் மாட்டாங்க, முன்னேறி செல்லவும் மாட்டாங்க. மாட்டிக்கொண்டிருப்பவர்களாக இல்லை, தொங்கிக் கொண்டிருப்பவர்களாகவும் இல்லை. ஆனால் அகல தாண்டி செல்வதற்கான சக்தி இல்லை. அதிகப்படியான சக்தி தேவையாக இருக்குது. எப்படி ராக்கெட்டில் சக்தி நிரப்பி மிக உயரத்துக்கு அனுப்புகிறாங்க இல்லையா? ஆகினால இப்போ ஆத்மாக்களுக்கு பராமரிப்பு தேவையாக இருக்குது. அவங்க சக்திக்கு ஏற்றபடி ஜம்ப் செய்ய முடியல. விசேஷ ஆத்மாக்களுக்கு அவர்கள் விசேஷ சக்தி நிரப்பி ஹை ஜம்ப் செய்விக்கணும் விரும்புகிறாங்க, முயற்சியும் செய்கிறாங்க. ஆனால் இப்போ சக்தி தேவையாக இருக்குது. அந்த சக்தியை எப்படி கொடுப்பீங்க? முதல்ல தன்னிடம் எவ்வளோ சக்தி இருந்தால்தான் தன்னையே முன்னேறி செய்ய வைக்க முடியும். தாங்கிட்ட எவ்வளோ சக்தி இருக்கணும் இப்போ. மேலும் சக்தியை தானமாக செய்ய முடியும். எப்படி ஞானத்தை தானம் செய்கிறீங்களோ அதே மாதிரி இப்போ சக்தியினுடைய பலம் தேவையாக இருக்குது. இப்போ வரம் கொடுக்கும் வள்ளலினுடைய காரியம் செய்யணும். ஞான வள்ளலாகி அதிகமாக செஞ்சிருக்கீங்க. இப்போ சக்திகளின் வரம் கொடுப்பதற்காக ஆகணும். ஆகையினால சக்திகளின் எதிரில் எப்பொழுதும் வரம் கேட்குறாங்க. சக்திகள் மூலமாக சித்தி, அதாவது நினைத்தது கை கூடுவது எப்படி கிடைக்குது? இப்போ எந்த சேவை செய்யணும்? வரம் அளிப்பவராகி அனைத்து சக்திகளையும் தன்னுடைய நிமித்தமாக இருக்கும் படைப்பிற்கு வரதானமாக கொடுக்கணும். விசேஷ ஆத்மாக்கள் யார் நிமித்தமாக இருக்கிறாங்களோ அவங்க தான் இந்த சேவையை அதிகம் செய்ய முடியும். இந்த குரூப் விசேஷ ஆத்மாக்களினுடைய இது இல்லையா? எப்படி மைக்காவது மிக சுலபம் அப்படின்னு ஏற்கனவே கூறியிருந்தோம். ஆனால் உங்களுடைய சேவை மூலமாக மைக்கோ அதிகமாக உருவாகிடும். ஆனால் சக்தியை நிரப்பக்கூடியவங்க நீங்கள். இப்போது இது தேவையாக இருக்குது. இப்போ தன்னுடைய முயற்சியிலேயே இருப்பதற்கான நேரம் இல்லை. இப்போ தன்னுடைய முயற்சி மூலமாக பிரத்தியமாகி பிரபாவத்தை ஏற்படுத்துவதற்கான நேரம். மேலும் அந்த பிரபாவம் தான் ஆத்மாக்களை தானாக கவர்ச்சி செய்யும். நல்லது. வரதானம், எப்பொழுதும் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் நிலைத்திருக்கக்கூடிய பந்தன் முக்த் ஜீவன் முக்த் ஆகுக. எப்பொழுதும் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் நிலைத்திருக்கக்கூடிய பந்தன் முக்த் ஜீவன் முக்த் ஆகுக. விளக்கம்: தேக அபிமானம் எல்லைக்கு உட்பட்ட நிலை. மேலும் ஆத்ம அபிமானியாவது எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலை. உடலில் வருவதனால அநேக காரியங்கள் எல்லைக்கு உட்பட்டதில் வர வேண்டியதாக இருக்குது. ஆனால் எப்பொழுது உடல் அற்றவராக பந்தனங்களில் ஆகிடுறீங்களோ அப்போது இந்த அனைத்து பந்தனங்களும் முடிவடைந்துடுது. எப்படி பந்தன் முக்த் தான் ஜீவன் முக்த் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி யார் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் நிலைச்சிருக்காங்க அவங்க உலகினுடைய வாயுமண்டலம், வைப்ரேஷன், தமோகுணி அந்த உள் உணர்வு, மாயாவின் போர் இவை அனைத்திலிருந்து விடுபட்டுடுறாங்க. இதைத்தான் ஜீவன் முக்தி நிலை அப்படின்னு சொல்லப்படுது. இதனுடைய அனுபவத்தை சங்கமயுகத்தில் தான் செய்ய முடியும்.
ஸ்லோகன்: நிச்சய புத்தியினுடைய அடையாளம் நிச்சயமான வெற்றி மற்றும் கவலையற்ற நிலை. அவரிடம் வீணானவைகள் வர முடியாது. நிச்சய புத்தியினுடைய அடையாளம் நிச்சயமான வெற்றி மற்றும் கவலையற்ற நிலை. அவங்கக்கிட்ட வீணானவைகள் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.